Hi students, welcome to S R Academy. N M M S MAT exam, mental ability எக்ஸாமுக்கு நாம் ப்ரிப்பேர் ஆகிட்டு வரோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பகடை கணக்குகள். ஸோ பகடை என்பது என்ன? இது வந்து கனசதுர வடிவத்தில் இருக்கும். கனசதுர வடிவத்தில் இருக்கும். இதில் மொத்தம் ஆறு பக்கங்கள் தான் இருக்கும். எட்டு பக்கம்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. மொத்தம் ஆறு பக்கங்கள் இருக்கும். இதில் ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒரு ஒரு எண் இருக்கும். ஒன்று முதல் ஆறு வரை எண்கள் குறிக்கப்பட்டிருக்கும். சில இடங்களில் எண்களுக்கு பதிலாக புள்ளிகளோ அல்லது குறியீடுகளோ அல்லது எழுத்துக்களோ கொடுத்து உங்களுக்கு கணக்குகள் கேட்பாங்க. இதில் இந்த பக்கத்துக்கு எதிராக என்ன இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. எடுத்துக்காட்டால் ஒன்றுக்கு எதிராக என்ன இருக்கும், ரெண்டாம் நம்பருக்கு எதிராக என்ன இருக்கும், அது போன்ற கேள்விகள் இதில் என்எம்எம்எஸ்ல கேட்குறாங்க. அதனால் கடைசி வரை இந்த வீடியோவை பாருங்கள். இதில் சொல்லியிருக்கிறது எல்லாமே ரொம்ப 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 ஈஸியாக ஒரு நிமிடத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய ஆன்சராக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், ஒரு பகடையின் இரு வெவ்வேறான நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளன. இங்கு ஒன்றின் எதிர்பக்கம் என்ன அமையும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பகடையோட ரெண்டு நிலை, அதாவது இதில் நம்ம கண்ணுக்கு தெரியறது ஒன்று ரெண்டு அஞ்சு, இந்த மூணு நம்பரும் நம்ம கண்ணில் தெரியுது. இந்த பகடையில் மூணு ஆறு ரெண்டு இது தெரியுது. இப்படி இருந்தால் இந்த ஒன்று என்ற எண்ணுக்கு இந்த ஒன்றுக்கு எதிரில் இந்த சைடு என்ன நம்பர் இருக்கும், அதான் கேள்வி. இந்த ரெண்டு பகடையிலையும் பொதுவாக எந்த எண் இருக்குது அப்படின்னு பாருங்க. இங்கேயும் ரெண்டு இருக்கு, இங்கேயும் ரெண்டு இருக்கு. அப்போ ஒரு எண் மட்டும்தான் இருக்கா, இல்லை வேற ஏதாவது நம்பர் பொதுவாக இருக்கான்னு பாருங்க. ஒரு எண் தான் இருக்கு. அப்போ நாம் என்ன பண்ணணும், இதில் ஃபஸ்ட்டு பகடையில் கடிகார திசையில் நாம் எண்களை எழுத வேண்டும். கடிகார முள் எப்படி போகும்? இப்படி போகும். ஓகேவா? கரெக்டா? அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் ஐந்து. இதை எழுதுங்க அப்படியே ரெண்டு ஒன்று ஐந்து. அடுத்து அதே ரெண்டுலேருந்து ஆரம்பிச்சு ரெண்டாவது பகடையில் கடிகார திசையில் திரும்பவும் போடுங்க இந்த திசை. இதுதான் நம்ம கடைசி வரைக்கும் எல்லா கணக்குக்கும் போட போகிறோம். இதை வச்சு தான் மாற்றி மாற்றி கேள்வி கேட்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டை தான் எழுதணும், பொதுவான எண்ணை தான் எழுதணும். ரெண்டு ஆறு மூணு. இப்போ என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, ஒன்றுக்கு நேராக ஆறு இருக்குது, ஐந்துக்கு நேராக மூணு இருக்குதுன்னு அர்த்தம். ஒன்றுக்கு நேராக ஆறு, ஐந்துக்கு நேராக மூணு. கேள்வியில் ஒன்றின் எதிர்பக்கம் என்ன? ஒன்றின் எதிர்பக்கம் ஆறு. ஸோ அது புரிஞ்சிச்சா? இப்போ சார் அப்போ ரெண்டுக்கு நேராக ரெண்டு இருக்கா அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். ரெண்டுக்கு நேராக ரெண்டு இல்லை, அதை நான் அப்படி சொல்லலை. ஒன்றுக்கு நேராக ஆறு, ஐந்துக்கு நேராக மூன்று. இதில் பாருங்கள், ஒன்று இரண்டு மூன்று, எது இல்லை? நான்கு இல்லை. அப்போ அந்த நான்கு வந்து இந்த ரெண்டுக்கு நேராக இருக்குது. அதான் ஆன்சர். ஸோ இப்போ கேள்வி ஒன்றின் எதிர்பக்கம் அப்படின்னா ஒன்றுக்கு நேராக ஆறு, ஆப்ஷன் ஒன்று. செகண்ட் கொஸ்டின், ஒரு பகடை மூன்று முறை உருட்டப்படும் பொழுது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. மூன்று என்ற எண்ணிற்கு எதிரே அமையும் எண் யாது? போன கணக்கில் ரெண்டு நிலைகள் காமிச்சாங்க, இந்த தடவை மூன்று நிலைகள் காமிக்கிறாங்க. நாம் என்ன பண்ணோம்னா, எந்த ரெண்டு பகடையில் ஒரே ஒரு எண் மட்டும் பொருந்தி வருதோ அதுதான் நமக்கு கணக்கு போடுறதுக்கு ஈஸி. இப்போ ஃபஸ்ட்டு நிலையை பார்க்குறோம். இதில் ஒன்று ரெண்டு மூணுன்னு இருக்குது. ரெண்டாவது நிலையில் ஒன்று மூணு அஞ்சுன்னு இருக்குது. அதாவது இந்த மூணும் இந்த மூணு மட்டும், அதோடு சேர்த்து இந்த ஒன்று இந்த ஒன்று, ரெண்டு நம்பர் பொருந்தி வருது. இப்போ முதல் பகடைக்கும் ரெண்டாவது பகடைக்கும் பார்க்கும்பொழுது ரெண்டு நம்பர் பொருந்தி வருது. அதனால் இந்த ரெண்டாவது பகடையை விட்டுடுவோம். இப்போ முதல் பகடையும் மூணாவது பகடையும் பார்க்குறேன். அப்போ இது ரெண்டுக்கும் ரெண்டு நம்பர் அதுலேயும் பொருந்தி வருது. ரெண்டு நம்பர் பொருந்தி வரத்தால இதையும் விட்டுடுறேன், மூணாவது பகடையும். அப்போ இப்போ ரெண்டாவது பகடையும் மூணாவது பகடையும் நான் பொருத்தி பார்க்குறேன். அப்படி பார்க்கும் பொழுது ஒன்று மூன்று ஐந்து ரெண்டு நாலு மூணு, இது ரெண்டுத்துக்கும் பொதுவாக மூன்று என்ற ஒரு எண் மட்டுமே உள்ளது. இதுதான் நாம் எடுத்துக்க வேண்டிய பகடை. ஸோ இப்போ நாம் ஒரு எண் மட்டுமே இருக்கிறதால இந்த ரெண்டு பகடையும் போன கணக்கில் எப்படி செஞ்சோமோ அதே மெத்தடில் எழுதுகிறேன். அதாவது மூன்று பொதுவான பக்கத்தை, அதாவது மூன்றை முதல்ல எழுதிடுறேன். அதுக்கடுத்து கடிகார திசையில் அடுத்தடுத்த எண் எழுதுகிறேன். ஐந்து ஒன்று, பாருங்கள் இந்த திசையில் அஞ்சு வருது, அதுக்கப்புறம் ஒன்று வருது. இந்த பகடையில் மூன்று இரண்டு நான்கு அதை எழுதிடுறேன். வரிசையாக எழுதிட்டேன். இப்போ கேள்விக்கு வருகின்றோம். மூன்றுக்கு எதிராக என்ன இருக்குது? ஒன்றுக்கு எதிராக நாலு இருக்குது, ஐந்துக்கு எதிராக இரண்டு இருக்குது. மூன்றுக்கு எதிராக இதில் எது இல்லையோ அதுதான் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து, இதில் ஆறு இல்லை. அப்போ மூன்றுக்கு எதிராக என்ன இருக்குன்னா ஆறு தான் இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே நேராக பார்த்து எழுதிடலாம். இதில் பொதுவான பக்கத்துக்கு எதிராக என்ன இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா இதில் எந்த நம்பர் இல்லையோ அதை எடுத்து எழுதணும்.
விடை ஆறு. மூன்றாவது கேள்வி, பகடையின் ஆறு முகங்கள் A B C D E மற்றும் எஃப் என குறிக்கப்பட்டுள்ளது. பகடையின் மூன்று நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இவற்றில் ஏ என்ற எழுத்துக்கு எதிராக அமையும் எழுத்து என்ன? இதுலேயும் மூணு படம் கொடுத்துருக்காங்க. மூணு படம் கொடுத்தாலும் நமக்கு ஒன்று மட்டும் பொதுவாக இருப்ப இருக்கிற ரெண்டுத்தை எழு எடுத்து எழுதணும். இப்போ இதில் ஏ இதில் இருக்குது, இதுலேயும் ஏ மட்டும்தான் பொதுவாக இருக்குது. முதல் பகடையும் ரெண்டாவது பகடையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு எழுத்து மட்டும்தான் பொதுவாக இருக்கு இருக்குது. கடிகார திசையில் நாம் இதை எடுத்து எழுதுகிறோம். அப்படி எழுதும்போது பாருங்க, இந்த திசை இப்படி எழுதும்போது ஏ பி எஃப், பொதுவான எழுத்து ஏவுலேருந்து தான் ஆரம்பித்து எழுதணும். அதே மாதிரி இது ஏ இ சி. ஸோ பிக்கு நேராக இ இருக்குது, எஃப்க்கு நேராக சி இருக்குது. அப்போ ஏவுக்கு நேராக இதில் எது இல்லையோ அதுதான் ஏ பி சி டி இந்த லிஸ்ட்டில் இல்லை. அப்போ ஏவுக்கு நேராக என்ன இருக்குது? டி தான் இருக்குது. Option one. நாலாவது கேள்வி, பகடையின் இரு நிலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு புள்ளிகள் கொண்ட பக்கத்திற்கு எதிராக எத்தனை புள்ளிகள் அமையும் அப்படின்னு கேட்குறாங்க. இதை பார்த்தா ஒன்று ரெண்டும் கொடுக்கல, ஏபிசிடியும் கொடுக்கல. அதுக்கு பதிலாக புள்ளி வைத்த பகடை இது. இதில் ரெண்டு புள்ளிகளுக்கு எதிராக என்ன கிடைக்கும்? ரெண்டுத்துலேயும் பொதுவான பக்கம் என்னன்னு பாருங்கள். இதுலேயும் நாலு புள்ளி இருக்குது, இதுலேயும் நாலு புள்ளி இருக்குது. இதுதான் பொதுவான பக்கம். வேறு ஏதாவது பொதுவாகுதானா? இல்லை, ஒரு பக்கம் மட்டும்தான் பொதுவாக இருக்குது. இதை அதே வரிசையில் எழுதுகிறோம். நாலு ஆறு ஐந்து. இதை அதே வரிசையில் எழுதுனா நாலு ஒன்று ரெண்டு. இப்போ ரெண்டுக்கு எதிராக ஐந்து இருக்குது. Straight forward question. Option four. ஐந்தாவது கேள்வி, ஒரு பகடை நான்கு முறை உருட்டப்படும் பொழுது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. ஆறு என்ற எண்ணுக்கு எதிரே அமையும் எண் யாது? இது நான்கு முறை கொடுத்தா என்ன, மூன்று முறை கொடுத்தா என்ன? நமக்கு ரெண்டு ஒழுங்காக கொடுத்துருந்தாலே சரியாக கண்டுபிடிச்சிடுவோம். ஓகேவா? ஸோ அப்படி நம்ம போட்டால் போதும். இப்போ ஆறுக்கு எதிராக என்ன இருக்குது? இது ரெண்டுத்துலேயும் கம்பேர் பண்ணி பார்த்தா ரெண்டு எண் ஒன்றா வருது. அப்போ இது ரெண்டுத்தையும் விட்டுடலாம். இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், நாலு மட்டும்தான் பொதுவாக இருக்குது. அதனால் ஒரு எண் தான் பொதுவாக இருக்குது. இப்போ நாம் கடிகார திசையில் எழுதலாம். நான்கு ஆறு ஐந்து. இது பாருங்க, நான்கு ஒன்று ரெண்டு, நான்கு ஒன்று ரெண்டு. ஸோ ஆறு என்ற எண்ணுக்கு எதிராக அமைவது ஒன்று, ஆப்ஷன் ஒன்று.
ஆறாவது கேள்வி, ஒரு பகடை நான்கு முறை உருட்டப்படும் பொழுது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. ஸோ நான்குக்கு எதிராக என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இதில் பொதுவாக ஒரு பக்கம் மட்டும் இருக்கிறத எடுக்கிறோம். இதில் மூணு ரெண்டுன்னு இருக்குது, இதில் மூணு ரெண்டு ஒன்றா இருக்குது, அதை விட்டுடலாம். அதுக்கடுத்து ஒன்றாவது பகடையும் மூணாவது பகடையும் எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மட்டுமே பொதுவாக இருக்கிறது. அப்போ இதை நம்ம பொதுவான பக்கத்துலேருந்து கடிகார திசையில் எழுதுகிறோம். மூன்று இரண்டு நான்கு. ஸோ இதுவும் பொதுவான பக்கத்துலேருந்து எழுதுகிறோம். மூன்று ஐந்து ஒன்று. இப்போ கேள்வி நாலுக்கு எதிராக என்ன இருக்குது? நாலுக்கு எதிராக ஒன்று தான் இருக்கிறது. ஆப்ஷன் ஒன்று. அடுத்த கேள்வி, ஒரு பகடை மூன்று முறை உருட்டப்படும் பொழுது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. பாருங்க, இது புள்ளி வைத்த பகடை, நம்பர் போடலை. ரெண்டு புள்ளிகள் கொண்ட பக்கத்திற்கு எதிராக அமையும் புள்ளிகள் எத்தனை? இந்த கேள்விக்கு நாம் பார்க்குறோம். இதில் ஆறு இருக்குது, ஆறு புள்ளி, இதுலேயும் ஆறு புள்ளி இருக்குது. வேறு எதுவும் பொதுவாக இல்லை. அதனால் ஆறுலேருந்து கடிகார திசையில் எடுத்து எழுதுகின்றோம். பாருங்க, ஆறு ரெண்டு நாலு, இதுவும் ஆறு ஐந்து ஒன்று. இப்போ ரெண்டு புள்ளிகளுக்கு எதிராக எத்தனை இருக்கும்? ஐந்து இருக்குது. ரெண்டு புள்ளிகளுக்கு எதிராக ஐந்து இருக்குது. Option three. பத்தாவது கேள்வி, பகடையின் மூன்று நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஜி என்ற எழுத்துக்கு எதிராக அமையும் எழுத்து எது? இதில் பார்த்தீங்கன்னா மூன்று நிலைகள் கொடுத்து இதில் ஏபிசிடின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் கம்பேர் பண்ணுறோம். டிஜி ரெண்டு எழுத்து இதில் காமனாக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு பகடையும் கடைசி பகடையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு எழுத்து தான் காமனாக இருக்குது. நாம் எப்பயும் ஒரு எழுத்து காமனாக இருக்கிற பகடைகளை மட்டுமே எடுத்துக்கொள்வோம். அதனால் இதை அப்படியே கடிகார திசையில் எழுதுகிறேன். டிகேஜி டிகேஜி. இதை கடிகார திசையில் எழுதுனா டிஎல்சி டிஎல்சி. இப்போ ஜி என்ற எழுத்து இங்கே இருக்குது, அதுக்கு எதிராக என்ன இருக்குது? சி இருக்குது. விடை மூன்று சி. அடுத்து ஒரு பகடையின் எக்ஸ் ஒய் இசட் பாருங்க, வழிமுறை வினாயன் பதினொன்று முதல் பதிமூன்று வரை இதே வழிமுறையை பயன்படுத்தி நம்ம கணக்கு போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பகடையின் எக்ஸ் ஒய் இசட் என்ற மூன்று நிலைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது மூணு நிலை கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இதன் அடிப்படையில் கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எக்ஸ் என்ற பகடையின் அடிப்புறமாக அமையும் பக்கத்தில் உள்ள எண் என்ன?
அதாவது இந்த நிலையில் அடிப்பக்கம் என்ன இருக்கும்? அதாவது ஐந்துக்கு எதிராக இருக்கிற பக்கம்தான் அடிப்பக்கமாக இருக்கும். அதனால் ஐந்துக்கு எதிராக இருக்கிற பக்கம் என்னன்னு கேட்குறாங்க, அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டு ப நிலையும் கம்பேர் பண்ணுறோம். அப்போ ஒரு எண் மட்டுமே பொதுவாக உள்ளது. அப்போ நம்ம கடிகார திசையில் எழுதும்போது நான்கு ஐந்து ஒன்று இதை எழுதிட்டேன், நான்கு மூன்று ஆறு இதையும் எழுதிட்டேன். ஸோ ஒன்றுக்கு எதிராக என்ன இருக்குது? ஆறு இருக்குது. ஆனால் கேள்வி ஐந்துக்கு எதிராக என்ன இருக்குது? ஐந்துக்கு எதிராக மூணு இருக்குது. ஆப்ஷன் த்ரீ மூன்று. அடுத்த கேள்வி, ஒய் என்ற பகடையின் அடிப்புறம் என்ன அமையும்? அதாவது இந்த நாலுக்கு எதிராக என்ன இருக்கும்? நாலு என்பது பொது பக்கம். அதனால் இதில் எது மிஸ் ஆகுது பாருங்கள், ஒன்று ரெண்டு மிஸ் ஆகுது. அப்போ நாலுக்கு எதிராக என்ன இருக்கும்? ரெண்டு தான் இருக்கும். ஸோ ஆப்ஷன் ஒன் ரெண்டு தான் சரியான விடை. பதிமூணாவது கேள்வி, இசட் என்ற பகடையில் ஆறு மற்றும் ஐந்து என்ற எண்ணுக்கு பின்னர் மறைந்திருக்கும் எண்கள் எவை? அதாவது ஆறுக்கு எதிராக என்ன இருக்கும், ஐந்துக்கு எதிராக என்ன இருக்கும்னு கேட்குறாங்க. நமக்கு தெரியும் ஆறுக்கு எதிராக ஒன்று இருக்கும், ஐந்துக்கு எதிராக மூணு இருக்கும். ஸோ ஒன்று அண்டு மூன்று, ஒன்று மற்றும் மூன்று, ஆப்ஷன் டூ. இந்த கேள்வி பாருங்க, ஒரு பகடை நான்கு முறை உருட்டப்படும் பொழுது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளது. ரெண்டு என்ற எண்ணுக்கு எதிரே அமையும் எண் யாது? இதையும் இதையும் பார்க்குறோம். சப்போஸ் இது ரெண்டும் கொடுக்கவே இல்லைன்னா கூட வச்சுக்குவோம், அது மாதிரி வச்சுக்கின்னு கணக்கு போடுவோம். ஏன்னா இந்த ஸ்கில் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு இருக்குது, இதில் மூணு நாலு இருக்குது. அப்போ ரெண்டு பொது பக்கம் இருக்குது. ரெண்டு பொது பக்கம் இருந்தால் பொது பக்கத்தெல்லாம் அடிச்சிடுங்க. அப்போ ரெண்டுக்கு எதிராக ஐந்து இருக்கும். ரெண்டுக்கு எதிராக என்ன இருக்கும்? ஐந்து இருக்கும். ரெண்டு பொது பக்கம் இருந்தால் இது மாதிரி போடுங்க. மற்றபடி ஒரு பொது பக்கம்தான் இருக்குதுன்னா ரொம்ப ஈஸி. இத்தனை கணக்கு எப்படி போட்டோமோ அதே மாதிரி போடணும். ஸோ பொதுவானதை அடிச்சிட்டேன். ரெண்டுக்கு எதிராக ஐந்து அமையும், ஆப்ஷன் த்ரீ. இந்த கணக்கில் குறியீடுகள் மூலமாக கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு பகடை மூன்று முறை உருட்டப்படும் பொழுது தோன்றும் நிலைகள் கொடுத்துருக்காங்க. மூணு நிலை கொடுத்துட்டாங்க. இந்த அம்புக்குறி என்ற குறியீட்டுக்கு எதிராக என்ன அமையும் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இது பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுலக்கும் இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணால் எனக்கு பொதுவாக ஒரு பக்கம் தான் இருக்கிறது. பொதுவாக எத்தனை பக்கம் இருக்குது? முக்கோணம் தான் பொதுவாக இருக்குது. இதில் A B C D one two three அதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்காங்க? முக்கோணம், வட்டம், இது நிழலிட்ட வட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். இது நிழலிட்ட சதுரம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதை கம்பேர் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு விஷயத்தில் முக்கோணத்திலேருந்து ஆரம்பித்து கடிகார திசையில் எழுதுகிறேன். முக்கோணம், நிழலிட்ட வட்டம், அடுத்து வெறும் வட்டம். இங்கேயும் அதே திசையில் எழுதுகிறேன். முக்கோணம், பெருக்கல் குறி, நிழலிட்ட சதுரம் அல்லது சாய் சதுரம். இப்போ கேள்வி, அம்புக்குறிக்கு பக்கத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இது ரெண்டுத்துலேயுமே அம்புக்குறி இல்லை, அதை நம்ம பார்க்கணும். அப்போ முக்கோணத்துக்கு நேராக தான் என்னவாக இருக்கும், அது அம்புக்குறி இருக்கும். ஏன்னா இதுக்கு நேராக இது இருக்குது, இதுக்கு நேராக இது இருக்குது. எது இல்லையோ அது பொது பக்கத்துக்கு எதிராக இருக்கும். ஸோ முக்கோணம் ரெண்டு ட்ரையாங்கிள் என்பது தான் சரியான விடை. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வீடியோ நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்து சேரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது கண்டிப்பாக தேவைப்படும். அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.